Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to nineties kids food station. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, Sathumaavu வச்சு ஒரு சூப்பரான பட்டர் பிஸ்கெட் தாங்க. இந்த மாதிரி பல ஹெல்த்தியான ரெசிபிஸ், முக்கியமாக Sathumaavu recipes வந்து என்னோட சேனலுக்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு ஆஃப் கப் அளவுக்கு வந்து நான் வந்து Sathumaavu ஆட் பண்ணியிருக்கிறேன். அதே கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து சுகருக்கு பதிலாக நான் வந்து நாட்டு சக்கரை தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்னோடய ரெசிபிஸ் எல்லாத்துலேயும் வந்து நாட்டு சக்கரையும் வெல்லம் தான் ஆட் பண்ணியிருப்பேன். இது வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து பட்டர் வந்து நல்லா உருக்கி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே வந்து மொறுமொறுப்பு தன்மை வரதுக்காக வந்து நான் வந்து ரவை எடுத்து வச்சுக்கிறேன். அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி வந்து நல்லா தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது கூட நீங்கள் ஃப்ளேவருக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் வேணும்னா ஏ சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா எதுவுமே இல்லாமல் பண்ணாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. அதை வந்து ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் கோதுமை மாவு தெளித்து விட்டு அது மேலே நான் கையிலேயே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சப்பாத்தி உருட்டுற கட்டை இருந்தாலும் நீங்கள் அதை அதில் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையிலேயே வந்து ஒரு லெவல் நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சன்னமாக தேய்க்க போகிறது கிடையாது. அதனால் வந்து நீங்கள் கையில் நல்லா ப்ரெஸ் பண்ணாவே இந்த அளவுக்கு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் கத்தியில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் டிசைன் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து பிஸ்கெட் கட்டர் இருந்துச்சு அப்படின்னம்னா அதை வச்சு கூட நீங்கள் டிசைன் போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா இந்த திக்னஸ்க்கு வேணும். ரொம்ப நீங்கள் சன்னமாக போட்டிங்க அப்படின்னோம்னா பிஸ்கெட் நல்லா இருக்காது. இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பிஸ்கெட்டை ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்கெட் கண்டிப்பாக உங்கள் கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம பட்டர் ஆட் பண்ணியிருக்கனால அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை உங்களுக்கு அந்த கிட்ஸ்க்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னம்னா நீங்கள் வந்து இதில் கூட ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னம்னா வெண்ணிலா எசன்ஸ் கூட நீங்கள் ஆட் பண்ணி இந்த பிஸ்கெட் செய்யலாம்.
இதே மெத்தடில் நீங்கள் வந்து ராகி பிஸ்கெட் அதுக்கடுத்து கம்பு பிஸ்கெட்லாம் செய்யலாம். Sathumaavu பதிலாக ராகி மாவு கம்பு மாவுலாம் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா ரொம்பவே சூப்பரான ராகி பிஸ்கெட் கம்பு பிஸ்கெட்லாம் நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக இதை வந்து உங்கள் கிட்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க. உங்கள் கிட்ஸ் வந்து இந்த சம்மரில் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அங்கே நல்லா வந்து பொன்னிறமாக பொரிச்சாச்சு. இப்போ நம்ம பிஸ்கெட் வந்து ரெடி ஆயாச்சு. Thank you for வாட்சிங் this video. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.